ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து எட்டு புடி செயின் உங்களுக்கு எட்டு கிராம் ஆறு கிராமில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஜென்ரலாகவே இந்த லாங் செயின் வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். பட் இன்னைக்கு இந்த லாங் செயினே ரொம்ப கம்மியான லெஸ் வெயிட்டில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் எட்டு பர்சன்ட் வேஸ்டேஜில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புடியில் இருக்கிறது. எட்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ் வருது. கிராமுமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் தான். ஸோ நான் நினச்சேன் ஓகே இது வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட்டில் தான் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் லாங் செயினாக வரப்ப ஹெவி வெயிட்டாக வரும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இதுலேயே ஆறு கிராம்லேயுமே நிறைய கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். இந்த ட்ரே ஃபுல்லுமே வந்து ஒரு சவரனில் இருக்கிறது. நிறைய விதவிதமான இந்த disco chain, gold ball chain, அடுத்தது இந்த கோதுமை மாதிரி தட்டை தட்டையாக இருக்கிற செயின், சரடு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதாவது வந்து நம்ம பன்னெண்டு புடி பதினஞ்சு புடி செயின் வரைக்கும் வந்து போட்டிருக்கோம். அதாவது அது எப்படி இருக்கும்னா நம்மளோட அந்த தொப்புல தொடுறா மாதிரி இருக்கும் அந்த செயின்லாம். ஸோ அப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டது ஒரு மீடியம் லென்த்தில் இருக்கிற ஒரு செயின், அதாவது வந்து நெஞ்சு குழிக்கும் கீழே போகிற மாதிரி இருக்கிற செயின்ஸோட கலெக்ஷன் வந்து காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் நிறைய விதவிதமான முறுக்கு செயின், கோதுமை செயின்லாம் கூட இருக்கு. Disco chain, box chain, gold Basha chain, Dhoni chain அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு எட்டு கிராம்லேயுமே இருக்கு, ஆறு கிராம்லேயுமே இருக்கு. இதெல்லாம் ஜென்ஸ் போடுற மாதிரி இருக்கிற ஒரு ஃபேன்சியான செயின் தான். ஸோ இது வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையை விட கிராமுக்கே ஐம்பதுலேருந்து நூறுரூபா கம்மியாக தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக பார்கெயின் ஆப்ஷன் வந்து இருக்காது. இந்த வீடியோ வந்து எங்கே எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரம்ல ஜிஎஸ்டிலே இருக்க சரவணா ஸ்டோர் எலைட் அங்கே தான் வந்து எடுத்த வீடியோ. கடையோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு gram eight eight percent plus வந்து டென் பர்சன்ட் வேஸ்டேஜ். சில இது வந்து டென் பர்சன்ட்டும், சில இது வந்து எயிட் பர்சன்ட்டாக, சில இது எயிட் கிராமுக்குமே கம்மியாகவே இருக்கிற ஒரு கலெக்ஷன். இது வந்து ஒரு ஃபேன்சி பேட்டர்னில் இருக்கிறது. லைட் வெயிட்டில் பார்வையான செயின் போடணும் அப்படின்னாக்கா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து செட் ஆகும். அடுத்து இந்த ராஜ்கோட் பால்ஸ் வந்து அங்கங்கே வச்ச மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷன். அடுத்து கோதுமையே கொஞ்சம் தட்டையாக இருக்கிற கோதுமை டிசைனு உங்களுக்கு அந்த ராஜ்கோட் பால்ஸ் மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கோதுமை டிசைனும் கனெக்ட் பண்ண மாதிரி விளக்கு மூக்கு செயின் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு கிராம்ல ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து இருக்கு.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள பால் வச்ச மாதிரி இருக்கிற கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை சரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செயின் இருக்கு. இந்த செயின்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சவரன் ப்ளஸ் வந்து பத்து பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. ரெட்டை வடம் செயின் நமக்கு பெருசு பெருசாக இருக்கும்ல, அதுலேயே இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது ஜென்ரலாக காயின் செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய காயின்ஸ் கனெக்ட் பண்ண மாதிரி இருக்குது. அதில் காயின் செயின் இல்லைன்னா மினி ரெட்டவடம் செயின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேன்சி செயின் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரவுண்ட் ஷேப்பும் ஒரு ஓவல் ஷேப்பும் கொடுத்துருப்பாங்க. இது நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, இந்த ஜென்ஸ் போடுற மாதிரி இருக்கிற செயின். அதுக்கப்புறமா அந்த கோதுமையிலே தட்ட தட்ட கோதுமை செயின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடியுமே சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல சரவணா ஸ்டோர் எலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபே கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன் நான். அதில் போனீங்கன்னா இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோமோ அந்த கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ பார்த்தோம் நம்ம. நெக்ஸ்ட் நம்ம டுவெல் கிராம்ல வந்து பார்க்க போகிறோம். டுவெல் கிராம்ல வந்து உங்களுக்கு eight percent sorry six percent வேஸ்டேஜ்லேயும் இருக்குது, எயிட் பர்சன்ட் வேஸ்டேஜ்லேயுமே இருக்குது. ஸோ சிக்ஸ் பர்சன்ட் வேஸ்டேஜ்லாம் இப்போ வந்து நான் கிடைக்கிறதே கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக முறுக்குனா மாதிரி செயினும் இருக்குது. அந்த கோதுமை செயின்லேயே ரொம்ப லாங்கான கோதுமை இருக்கும், அந்த மாதிரி நல்ல டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி. ப்ளஸ் இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நார்மல் கோல்டு பால் செயின். இது வந்து அந்த காலத்தில் நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஏஜ்டு பர்சன் மட்டுமே இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. பட் இப்போ இது வந்து நிறைய பேர் விரும்பி வந்து வாங்கி போட்டுக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த எயிட் கிராம் சிக்ஸ் கிராமில் இருக்கிறது. அடுத்தது நான் ஒரு வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப டீட்டெயிலாக போடுங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது வந்து இந்த வில்லன்கள் படத்தில் நிறைய வில்லன்கள், கோவில் குருக்கள், பொலிட்டீஷியன்ஸு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய திக்கான செயின் போட்டிருப்பாங்க.
ஸோ அதை நம்ம பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்த செயின் வாங்கணும்னா ஒரு நூறு பவுனாவது வேணும், இல்லை ஒரு ஐம்பது பவுனாவது வேணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் ஒரு பத்து பவுன் எட்டு பவுன் இருந்ததுனாலே போதும், அவ்வளோ திக்கான செயின் வந்து நம்ம போட்டுடலாம். இந்த நான் காமிச்சிட்டு இருக்கிற செயினோட வேஸ்டேஜ் என்ன, கிராம் என்னங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கிராம் வந்து வருது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு பவுனுக்குள்ள. ஆனால் இது நம்ம பார்க்குறப்ப என்ன நினைப்போம், கண்டிப்பாக வந்து ஒரு நாற்பது ஐம்பது பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ அப்படிலாம் இல்லை, பதினஞ்சு பவுன், பதினாறு பவுன், பத்து பவுன், எட்டு பவுன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு ஹேலோ டைப்பாக வரும். இது ஃபுல்லுமே கோல்டாக இருக்காது, நமக்கு பார்க்குறப்ப அப்படி தெரியும். உள்ளுக்குள்ள ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா கூடு மாதிரி டிசைனில் வந்து இருக்கும். மேலே மட்டும் இந்த மாதிரி டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது நம்ம அந்த முறுக்குலேயே அந்த ஹேலோ டைப் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நமக்கு கல்கட்டா பேட்டர்னில் ஹாரம் பார்த்துருப்போம், நெக்லஸ் பார்த்துருப்போம், ஸோ உங்களுக்கு ஒட்டியானம் பார்த்துருப்போம், இந்த மாதிரி நிறைய ஜுவல்லரி பார்த்துருப்போம்ல. ஆனால் இப்போ கல்கட்டா பேட்டர்ன்லேயே செயின் வந்து வந்திருக்கு. அதையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த செயின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து சவரனுக்குமே கம்மியாக இருக்கிற செயின். ஸோ நல்லா பா உங்களுக்கு இது வந்து சாலிடு பீஸாக இருக்கும். இது பெரிய ஹேலோ டைப்லாம் இல்லை, சாலிடாக இருக்கும். உங்களுக்கு அந்த பத்து சவரன் பன்னெண்டு சவரன் அந்த மாதிரி வந்து வரும். டெய்லி யூஸ்க்கு, ரெகுலர் யூஸ்க்கு நல்ல திக்கான செயின் போடுற உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம். லைஃபுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து அந்த கூடான டைப் இல்லைங்கிறதுனால நல்லாவே சாலிடாக இருக்கிறதுனால உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். கேஸ்டிங் மாடல்லையுமே இது வந்து வருது. இந்த செயின்லாம் வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராமில் டுவெல் பர்சன்ட் வேஸ்டேஜில் வர ஒரு கலெக்ஷன் தான். இந்த செயின் வந்து நம்மளோட விளக்கு மூக்குலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கிற செயின். ஸோ லாஸ்ட் இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பெரிய பாக்ஸ் செயின் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபார்ட்டி கிராம் வருது, டுவெல் பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது, அஞ்சு சவரன் கரெக்டாக சொல்ல போனால். ஸோ நான் அந்த கல்கட்டா பேட்டர்ன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இது. உங்களுக்கு கல்கட்டா பேட்டர்னில் அழகாக ரொம்ப சிம்பிளாக ஒரு செயின் டிசைனு. உங்களுக்கு மிடில் ஹாரம் போடுற இடத்துல கூட இதை வந்து போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வரிக்கா பேட்டர்னில் நிறைய செயின் வரும் பார்த்தீங்களா, அரநெல்லிக்காய் செயின்னு, அதே மாதிரி இப்போ கல்கட்டா பேட்டர்னில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு சரவணா ஸ்டோர் எலைட்டில் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ ஒரு தடவை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Thank you, bye.